பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தை எட்டு. கடவுள் உங்களை எல்லா நலன்களாகவும் நிரப்ப வல்லவர். எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் தேவையானதெல்லாம் உங்களுக்கு தருவார். அனைத்து நற்செயல்களையும் செய்வதற்கு தேவையானதெல்லாம் உங்களுக்கு மிகுதியாகவே தருவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை பாதுகாத்து இந்த நாளிலே வழி நடத்துவாராக. எனவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அவர் ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுத்து இந்த நாளிலே எப்படி நடக்க வேண்டும் என்பதையும் சொல்லிக் கொடுப்பாராக. பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், உங்கள் தேவைகளை சந்திக்கக்கூடிய தெய்வமாய் நான் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கும் எனக்கும் ஒரு தேவை இருக்கின்றது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு தேவை இருக்கின்றது. ஏதாவது ஒரு தேவைக்காக அவர்கள் மனிதர்களை தேடி போகலாம், அல்லது அரசியல் தலைவர்களை தேடி போகலாம், அல்லது குருவானவரை தேடி போகலாம், அல்லது மந்திரவாதிகளை தேடி போகலாம், அல்லது ஜோசியம் பார்க்கிறவர்களை தேடி போகலாம், அல்லது கடன் கொடுக்கிறவர்களை தேடி போகலாம் என்று பல வகையில் நாம் பேசிக்கொண்டே செல்லலாம். ஆனால் உங்களையும் என்னையும் உருவாக்கிய கடவுள், அவருடைய சாயலாக நம்மையே அர்ப்பணித்து நமக்குள் அவருடைய உயிர் மூச்சை கொடுத்த கடவுள் இந்த நாளில் சொல்லுகின்றார், என் மகனே, நான் உன்னுடைய தேவைகளை அறிந்திருக்கின்றேன். என் மகளே, நான் உன்னுடைய தேவைகளை அறிந்திருக்கின்றேன். எனவே நீ கவலைப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாது என்பதைத்தான் அவர் மிகவும் அழகாக நமக்கு இந்த நாளிலே கற்றுக் கொடுக்கின்றார். நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை கூட அவர் நமக்கு சொல்லித் தரும் பொழுது, அவர் நமக்கு கற்றுத்தரும் பொழுது, அதை கேட்டு அதன்படி நடக்கும் பொழுது உண்மையிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும், நம்முடைய தேவைகளை நிறைவு செய்ய முடியும் என்பதையும் இந்த நாளிலே மிகவும் தெளிவாக அவருடைய வார்த்தையின் வழியாக சொல்லுகின்றார். பாருங்கள், இன்னொரு முறை அந்த வார்த்தையை வாசிக்கின்றேன், கேளுங்கள். கடவுள் உங்களை எல்லா நலன்களாலும் நிரப்ப வல்லவர். எந்த சூழ்நிலையிலும் எப்பொழுதும் தேவையான எல்லாவற்றையும் உங்களுக்கு தருவார் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த உலகத்தில் ஒரு பாவியாக இருந்தாலும் சரி, பாவமற்றவர்களாக ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்தாலும் சரி, உங்களுடைய தேவைகளை சந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் உண்டு என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அன்பார்ந்தவர்களே, நாம் அநேக எண்ணங்களை எண்ணலாம், அநேக தேவைகள் நம்முடைய வாழ்க்கையிலே தேவை என்பதை ஆண்டவரும் அறிந்திருக்கின்றார். ஆனால் பேராசைப்பட்டு நாம் ஆண்டவரிடம் போய் எனக்கு வந்து அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கும் பொழுது உங்களுடைய ஜெபம் ஆண்டவரிடம் கேட்கப்படும். ஆனால் அதற்கு பதில் தாமதமாக கிடைக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தேவைகளை வெளிப்படுத்துவது நல்லதுதான். ஆனால் நம்மளுடைய தேவைகள் சுயநல தேவையாக இருக்கக்கூடாது என்பதைத்தான் ஆண்டவர் இந்த நாளில் கற்றுத்தர விரும்புகின்றார். ஏனென்றால் நம்மை உங்களை அவர் உயர்த்துவதற்கு சித்தமாக இருக்கின்றார். ஒரே ஒரு தெய்வம் இந்த உலகத்தில் நமக்கு இருக்கிறது என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் உங்களுக்காக கல்வாரியிலே தன்னை தகன பலியாக கொடுத்தார், தன்னையே அர்ப்பணித்தார். எனவே அவரிடம் வரக்கூடிய பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் புறக்கணிப்பது இல்லை. யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது இறை வார்த்தை வாசிக்க வாசிக்கும் பொழுது அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என்னிடம் வருபவர்களை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன் என்று சொல்லுகின்றார். ஆண்டவரிடம் வரும் பொழுதுதான் அவர் உங்களை தள்ளிவிடாமல் பாதுகாப்பார், ஒரு நாளும் தள்ள மாட்டார். அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையர்களை புறம்பே தள்ளி முதியோர் இல்லத்தில் கொண்டு சேர்த்திருந்திருக்கலாம். உங்களுடைய வீட்டிலே ஊனமுற்ற பிறந்த பிள்ளைகளை அனாதை இல்லங்களில் கொண்டு சேர்த்திருந்திருக்கலாம். கவனமாக இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு ஒரு தேவை என்கின்ற பொழுது ஆண்டவரை தேடி வருகிறீர்கள். அதே போல் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மற்றவர்களுக்கும் ஒரு தேவை இருக்கும் பொழுது அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். உங்களுடைய தாய் தந்தையரை அன்பு செய்து அவர்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவு செய்யாமல் இருக்கும் பொழுது எப்படி கடவுள் உங்களுடைய தேவைகளை சந்திப்பார் என்பதை நீங்கள் இந்த நாளில் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதை விதைக்கிறோமோ அதைத்தான் நாம் அறுவடை செய்ய முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், தாவீது தவறும் தவறு செய்கின்றார். போர்த்திபாவோடு அவர் தவறு செய்கின்றார். அவர் தவறு செய்யக்கூடிய வேளையிலே அவர் அந்த யூரியா உரியாவினுடைய மனைவியோடு தவறு செய்கின்றார். அந்த நேரத்திலே பத்சேபாவோடு தவறு செய்கின்றார். அந்த நேரத்திலே பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, அவர் கொலையும் செய்து விடுகின்றார். அவளுடைய அழகில் மயங்கி போய் அவளை தன்வயப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு குடும்பத்தையே அவன் சிதறடித்து விட்டான். ஆனால் ஆண்டவர் பாருங்கள், அவருக்கோடு அவருக்காக பொறுமையாக இருந்தார். அவர் மனம் மாறவில்லை. தான் செய்ததெல்லாம் சரிதான் என்பதை அவர் நினைத்து கொண்டு இருந்த பொழுதுதான் நாத்தான் என்று சொல்லக்கூடிய அந்த தீர்க்கதரிசியை அவர் அனுப்பினார். அனுப்பி அவரிடம் சொல்லுகின்றார், அழகான ஒரு கதையை சொல்லுகின்றார். ஒரு ஏழை ஒருவன் ஒரு ஆட்டுக்குட்டியை வளர்த்து கொண்டு இருக்கின்றான். ஒரு பணக்காரன் ஒருவனும் இருக்கின்றான். அவனிடம் செல்வ செழிப்பு இருக்கின்றது, மிகுதியான ஆடுகள் இருக்கின்றன. அந்த நேரத்திலே இந்த செல்வந்தர் வீட்டிற்கு ஒருவன் ஒரு விருந்தாளியாக வருகின்றான். அப்பொழுது அந்த செல்வந்தர் தன்னிடம் இருக்கக்கூடிய ஆட்டுக்குட்டியை அடித்து அவருக்கு உணவு கொடுக்காதபடி அந்த ஏழை எளியவனிடம் இருந்த அந்த ஒரே ஒரு ஆட்டுக்குட்டியை கொன்று அந்த விருந்தினருக்கு விருந்து கொடுத்தான் என்று அவர் சொல்லுகின்றார். அந்த ஆட்டுக்குட்டியானது எப்பொழுதும் அவருடைய தட்டிலே உணவை அருந்துமாம். ஆம் அன்பார்ந்தவர்களே, அந்த பாசத்தோடும் நேசத்தோடும் அன்போடும் வளர்த்த அந்த ஆட்டுக்குட்டியை அவன் அபகரித்து கொன்று விருந்து படைத்தான் என்று சொன்ன உடனே தாவீது அவருடைய அரியணையிலிருந்து எழுந்து, யார் அவன், என் அரசுக்கு உட்பட்டவனாக இருந்தால் அவனை இந்த நேரத்திலே நான் கொன்று விடுவேன் என்று சொன்னான். அப்பொழுது நாத்தான் சொல்லுகின்றார் தெளிவாக, அது வேறு யாரும் இல்லை, நீதான் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை அவர் உண்மையாகவே அவனுக்கு சொல்லுகின்றார். ஏன் தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தை வரும் பொழுது, ஆண்டவர் நமக்குள் பேசும் பொழுது அவர் அதை தடை செய்வது இல்லை. அது எவனாக இருந்தாலும் சரி, அவனிடம் அந்த வார்த்தையை, சத்தியத்தை சத்தியமாக அறிவிப்பதற்கு ஆண்டவர் நம்மோடு பேசுவதை நாம் சொல்லிதான் ஆக வேண்டும். அந்த நேரத்திலே அவன் மனம் நொந்து அழுதான். அன்பார்ந்தவர்களே, தாவீதினுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்தார் நம் ஆண்டவர். ஆனாலும் அவர் தவறும் பொழுது, தவறிய பொழுது அவரை தண்டியாமல் விடவில்லை. எனவே இந்த நாளிலே நீங்கள் நினைக்கலாம், இந்த உலகத்தில் நான் வாழ்கின்றேன், எனக்கு எல்லாம் இருக்கிறது என்று சொல்லி மிகவும் கவனமாக இருந்து நாம் ஆண்டவரிடம் வரும் பொழுது அவர் உண்மையான தேவைகளை உங்களுக்கு தந்தருள்வார். உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் சந்திப்பார், எல்லாவற்றையும் நிறைவு செய்வார். எனவே இந்த நாளிலே நற்கருணை நாதர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படாமல் இருப்பதற்கு காரணம் என்ன என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதற்காக மன்னிப்பு கேட்போம், அவரிடம் பேசுவோம், அவரிடம் கேட்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளிலே உங்களுடைய தேவைகளை சந்திப்பவர் நான் என்று வாக்கு கொடுத்து எங்களுடைய தேவைகளை சந்திப்பதற்காக இந்த நாளில் எங்களை தேடி நாடி வந்திருக்கக்கூடிய தருணத்திற்காக உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களுடைய பாவங்களை எடுத்து மாற்றிடுவீராக. எபேசியர் ஆறு பதினான்கில் சொல்லப்பட்டு இருக்கிறது போல, உண்மையை இடைக்கச்சையாக கட்டிக்கொண்டு நீதியை மார்பு கவசமாக அணிந்து கொள்ளுங்கள் என்கின்ற வார்த்தையின்படி உண்மையோடு நடக்கவும், உத்தமத்தோடு நடக்கவும், என் ஆண்டவரோடு இணைந்திருக்கவும், என் ஆண்டவர் என்னுடைய தேவைகளை நிறைவு செய்வார் என்கின்ற வார்த்தையின்படி, என் என் ஆண்டவர் என்னை புறம்பே தள்ளிவிட மாட்டார் என்கின்ற சொற்களின்படி, வேத வார்த்தையின்படி ஆண்டவரே உம்மீது நம்பிக்கை வைத்து விசுவாசத்தோடு வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளிலே இந்த நேரத்திலே தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே எங்களுடைய தேவைகளை சந்தித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய தேவைகளை சந்திப்பார், நம்மை புறம்பே தள்ளிவிட மாட்டார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.